இல்லைன்னா வராத மகனே. இந்த அம்மாவோட பேச்சு கேளு, பெரியம்மாவோட பேச்சு கேளு. எல்லாத்தையும் கற்றுக்குன்னு அப்புறம் போ வா லைவ் சேனலுக்கு. எடுக்கலாமே, எங்களுக்கெல்லாம் பயம், பேயினாலே எங்களுக்கெல்லாம் பயம். உங்களுக்கு தைரியம்தான் போய் எடுங்கோ. அம்மா சொல்கிறேன், ஆசீர்வாதம் பண்ணுறேன், அம்மா பெரியம்மா ஆசீர்வாதம் பண்ணுறேன். தைரியம் தான் போய் எடுப்பா, எடுத்து போடு, நல்லா ஓடும். அது பார்க்கறதுக்குன்னு சில பேர் இருப்பாங்கல்ல, நம்மளுக்கு மரியாதை கொடுக்குறதுக்கும் சில பேர் இருந்தால் அந்த மாதிரி அதை பார்க்கறதுக்குன்னு சில பேர் இருப்பாங்க. எவ்வளோ கோடி ஜனம் இருக்குது, அதை ஒரு ஒரு கோடி ஜனம் பார்க்க மாட்டாங்களா? போடியா நீ பார்ப்பாங்கோ. அம்மாவோட ஆசீர்வாதம் இருக்கு, போடு போடு, தைரியமாக போடு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், லைவுக்கு வந்த உள்ளங்களுக்கு நன்றி. ஒரு லைக் பட்டன் தட்டிடுங்க, ரொம்ப கஷ்டம்லாம் இல்லை. ஸ்க்ரீன் மேலே ரெண்டு தட்டு தட்டினீங்களா லைக் வந்துடும். வாங்கம்மா வாங்க. ஹாய் ராஜி, ஹாய் ஹாய், வணக்கம், மாலை வணக்கம். மாலை வணக்கம் ராஜி, காஃபி ஆச்சுங்களா? சிம்பிள் சரத் புரியல ப்ரோ, நீங்க என்ன அமுச்சுக்கிறீங்கன்னு. சரத் கிராங்கோ, சிம்பிள் சரத் கிராங்கோ, அதே மாதிரி நம்ம என்னையா ப்ரோ சேர்க்குறீங்கோ? நீங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா எடுத்து போடுங்க ப்ரோ. அப்போ உனக்கு பிடிச்சிருந்தா எடுத்து போடு, தாராளமாக போடு, உன்னை வேணான்னு சொல்ல. நான் மட்டும் பொழைச்சா போதாது, எல்லாரும் இப்போ வாங்க. நல்லா கற்றுண்டு வந்து ஒரே மாதத்தில் நல்லா நிறைய சப்ஸ்கிரைபர் வரட்டும், ஆசீர்வாதம் பண்ணுறேன். இந்த அம்மா பெரியம்மாவோட ஆசீர்வாதம் உனக்கு எப்பவுமே இருக்கும். எடுத்து தாராளமாக போடு, என்னை ஏன் கூட்டு சேர்க்குற? எவ்வளோ ஆசீர்வாதம் பண்ணுறேன் பாரு பெரியம்மா.
ஹாய், லைவ் வந்த உள்ளங்களுக்கு நன்றி. வாங்கோ, ஒரு லைக் பட்டன் தட்டிடுங்கோ, லைக் போட்டுடுங்க ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப ஈஸி தான், லைக் போடலாம் கஷ்டம் இல்லை. அப்புறம் எப்படி பேசுறீங்க பேய் கதை நீங்க? ராஜி வேற மாதிரி எப்படி ட்ரை பண்றது அப்போ? ராஜு ப்ரோ தெரில. சிசர் அடிபட்டு நிக்குது, சிசர் அடிபட்டு நிக்குது. குடிப்பேன் நைஸ். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், லைவ் வந்த உள்ளங்களுக்கு நன்றி. வாங்கோ, ஒரு லைக் பட்டன் தட்டிடுங்கோ. வேற மாதிரினா எப்படி எடுக்கணும்னு புரியல ப்ரோ. தயவுசெய்து கலாய்க்காதீங்கோ, இல்லை பேட் கமெண்ட் மாதிரி போடாதீங்கோ. நானே ஆறு மாசமா பயந்து இப்போதான் தைரியமாக வந்து உக்காந்துக்கிறேன். உங்கள் வீட்டு பெண்ணா நினச்சி உங்கள் வீட்டு பெண்ணுங்கிட்ட எப்படி பேசுவீங்களோ அந்த மாதிரி பேசுங்க. உங்களுக்கு அக்கா, தங்கச்சி, மேபி சித்தி, சித்தப்பா யாருனா இருந்தால் சரி, பெரியம்மா யாருனா.